ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் Agri pandian பேசுகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முருகரோட அறுபடை வீடுகளில் ஆறாம் படை கடைசி படை வீடு வந்து பார்த்தீங்கன்னா பழமுதிர்சோலை. ஸோ பழமுதிர்சோலைக்கு தான் நம்ம இப்போ போயிட்டுருக்குறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, thank you, thank you, thank you.
பழமுதிர்ச்சோலையோட நுழைவாயில்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுதாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா கள்ளழகர் கோயில் கண்ட்ரோலில் தான் இது இருப்பாங்க. மேலே பழமுதிர்ச்சோலைக்கு போயிட்டு வரக்கூடிய அந்த பேருந்துகள் கூட வந்து பார்த்தீங்கன்னா கள்ளழகர் கோயில் கண்ட்ரோலில் தான் அந்த பஸ் வசதியும் வந்து செய்யப்பட்டிருக்கிறாங்க. ஸோ பழமுதிர்ச்சோலை நிர்வாகமாக இருந்தாலும் அதை பராமரிப்பு பணிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கள்ளழகர் கோயில் சேர்ந்தது தாங்க.
ஸோ முருகரோட அறுபடை வீடுகளில் ஆறாவது படை வீடுன்னு வந்து பார்த்தீங்கன்னா மதுரையில் இருக்கக்கூடிய பழமுதிர்சோலை. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா முருகர் ரொம்ப அலங்காரமாக இருப்பார். ஸோ முருகர் மலையில் இருக்கிற இடம்னா அறுபடை வீடுகளில் 3. ஒன்று பழமுதிர்சோலை, இன்னொன்று திருத்தணி, இன்னொன்று பழனி. இதை தவிர்த்து திருச்செந்தூர் பார்த்தீங்கன்னா கடலில் இருக்கும். சுவாமி மலை வந்து பார்த்தீங்கன்னா பிளைனில் இருக்கும். திருப்பரங்குன்றம் முதல் படை வீடு வந்து பார்த்தீங்கன்னா மலையே குடஞ்சி இருக்கக்கூடியது. ஸோ அதுவும் வந்து மலையில் வராது, பிளைன் லேண்டில் தான் இருக்கும். ஸோ மலையில் இருக்கக்கூடிய இடம் தான் இந்த 3 தான்: பழமுதிர்சோலை, பழனி, திருத்தணி. ஸோ அதில் கடைசி படை வீடு ஆறாம் படை வீடு பழமுதிர்சோலை.
பழமுதிர்ச்சோலை பழங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய சோலைவனம், அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பழமுதிர்ச்சோலை அப்படின்னு வந்து பேர் வந்ததுங்க. ஸோ முருகரோட அறுபடை வீடுகளில் ஆறாம் படை கடைசி படை வீடுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த பழமுதிர்ச்சோலை தாங்க. பழமுதிர்ச்சோலையில் ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா மற்ற எந்த கோயிலும் இல்லாத அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஸ்பெஷாலிட்டி இருக்குங்க. மலையோட உச்சியில் போனோன்னா முருகரோட ஆறாம் படை வீடு, மலையோட கீழே வந்து பார்த்தீங்கன்னா கள்ளழகர் கோயில் வந்து இருக்குங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா சைவ வைணவ ஒற்றுமையை குறிக்கும் வகையில் அமைந்திருக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயங்க. ஔவையார்கிட்ட முருகர் வந்து சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா அப்படின்னு திருவிளையாடல் புரிந்த இடம்னு வந்து பார்த்தீங்கன்னா இந்த முருகரோட ஆறாம் படை வீடான பழமுதிர்ச்சோலை தாங்க. இந்த பழமுதிர்ச்சோலை முருகர் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தேனும் தினைமாவும் வச்சு முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா படைச்சிட்டு வருவாங்க. ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த இடம் தான் வந்து பார்த்தீங்கன்னா பழமுதிர்ச்சோலை முருகர் கோயிலோட இடம். பாருங்க, கோயில் உள்ள எவ்வளோ அழகாக மேலே வந்து வண்ணமயமாக வந்து பெயிண்டிங் எல்லாம் பண்ணியிருக்காங்க, அழகாக டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க பாருங்கள். கோயிலை சுற்றிலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சுவத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அறுபடை வீடுகளோட ஒவ்வொரு தனிச்சிறப்பு வந்து போற்றும் வகையில் அந்த வழிபாட்டு மந்திரங்களை எழுதி வச்சுருப்பாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் ஸ்தோத்திரம் வந்து எழுதி வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்றத்தோட அந்த வழிபாட்டு மந்திரங்கள், அதுக்கு அடுத்து திருச்செந்தூர் முருகர் கோயிலோட வழிபாட்டு மந்திரங்கள், அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பழனி முருகர்து, அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுவாமி மலை, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா திருத்தணிகை அப்படின்னு சொல்லக்கூடிய திருத்தணி மலை, அதை பற்றின அந்த மூல மந்திரம் எழுதி வச்சுருப்பாங்க. அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கடைசியாக பழமுதிர்ச்சோலை. ஸோ இந்த அறுபடை வீடுகளோட அந்த மூல மந்திரங்களும் வந்து பார்த்தீங்கன்னா போர்டில் தனித்தனியாக எழுதி வச்சுருப்பாங்க. இதை பாருங்கள், பழமுதிர்ச்சோலையோட திருப்புகழ் அதை பற்றி வந்து இங்கே போர்டில் வந்து எழுதி வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூலவரான பழமுதிர்ச்சோலை முருகரை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே செல்லக்கூடிய வழி.
இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த பழமுதிர்சோலை முருகர் கோயிலை நம்ம சுற்றி வரக்கூடிய அந்த இடம். அதாவது முருகர் இருக்கக்கூடிய அந்த கருவறை இருக்கு இல்லைங்களா, அதை சுற்றி வெளியில் இருக்கக்கூடிய அந்த மூலஸ்தானத்தை சுற்றி வரக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா இதுதான். இங்கே பாருங்கள் எவ்வளோ விசாலமாக இருக்குது. இதே நான் வெள்ளிக்கிழமை பழமுதிர்சோலை கோயிலுக்கு வந்திருந்தேன்னா நிற்கிறதுக்கு கூட இடம் இருந்திருக்காதுங்க. ஸோ அந்த அளவுக்கு க்ரௌடு இருந்திருக்கும். ஸோ நான் வந்தது வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை வந்தேன் இந்த கோயிலுக்கு. அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கோயில் இவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதுதான் வந்து பழமுதிர்சோலை முருகர் கோயில். உள்ளே இருக்கிறது நம்ம இதை பார்த்துட்டு இருக்கிறோம் பார்த்தீங்களா. அதோ இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா முருகரோட அந்த கருவறை இருக்கும். இந்த இடத்துல தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மூலவரான முருகர் அமர்ந்திருக்கக்கூடிய இடம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பழமுதிர்சோலை முருகர் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய இடம். கண்காணிப்பு கேமராலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே தெளிவாக வச்சுருப்பாங்க. ஸோ முருகர் கோயில் எப்பவுமே வேலும் மயிலும் துணைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதை குறிக்கும் வகையில் எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள், வேலும் மயிலும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே கோயில் உள்ளே ஆன்மீக புத்தகங்கள், அதாவது முருகரை பற்றின அந்த பக்தி புத்தகங்கள், இந்த கோயிலை பற்றின புத்தகங்கள், அறுபடை வீடுகள் சம்மந்தப்பட்ட அனைத்து புத்தகங்களும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக அவங்க உள்ளே வச்சுருப்பாங்க. சரி, இந்த பழமுதிர்சோலையில் இருக்கக்கூடிய முருகரை வழிபட்டால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாகவே முருகர்னால் வந்து தைரியத்தை கொடுக்கக்கூடியவர். அதாவது நமக்கு எத்தனை எதிரிகள் இருந்தாலும் அவங்கள அழித்து அதுக்கு எதிர்க்கக்கூடிய தைரியத்தை கொடுக்கக்கூடியவர் யாருன்னு வந்து பார்த்திங்கன்னா நம்ம முருகப்பெருமான் கடவுள் தாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் இந்த பழமுதிர்சோலை முருகர் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த முருகரை வழிபட்டால் என்ன பலன் கிடைக்குன்னா, பிரிந்திருக்கக்கூடிய சொந்தங்கள் ஒன்று கூடுறதுக்கான ஒரு மிக முக்கியமான வழிபாட்டு தலம் எதுன்னு வந்து பார்த்திங்கன்னா இந்த பழமுதிர்சோலை முருகர் கோயில் தாங்க. இந்த முருகர் கோயிலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி பிரிந்த சொந்தங்கள் ஒன்று கூடுறதுக்கும் கடன் தொல்லையிலேருந்து நம்ம விடுபடுறதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே பரிகார பூஜைகளெல்லாம் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயிலில் நடத்துகிறாங்க. ஸோ நீங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னா நிச்சயமாக இங்கே வழிபட்டீங்கன்னா உங்களுடைய குறைகள், அந்த பிரிந்திருக்கக்கூடிய உறவுகள், நம்ம அப்பா அம்மா சண்டை போட்டு வீட்டை விட்டு வெளில போயிருக்கலாம், நம்ம மனைவி, சகோதரர்கள், உறவினர்கள் யார் வேணாலும் வெளியே போயிருக்கலாம். ஸோ அப்படி பிரிஞ்சு இருக்கக்கூடியவங்க இந்த கோயிலில் வந்து வழிபட்டால் நிச்சயம் பிரிந்திருக்கக்கூடிய உறவுகள் மீண்டும் நமக்கு கை கூடும். முருகரை வழிபட்டாலே வந்து பார்த்திங்கன்னா தன்னம்பிக்கையும் எதிரியை எதிர்க்கக்கூடிய தைரியமும் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப ஒன்று கூடும்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் முருகரோட அறுபடை வீடான கடைசி வீடு பழமுதிர்சோலை, மதுரையில் இருக்கக்கூடிய பழமுதிர்சோலையோட வீடியோ பார்த்தோம். ஸோ நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதிக அளவில் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you, thank you.